ஏறாத காலேஜ் இல்லை. அவங்க எல்லாம் காலை வந்து சொன்னாங்க. ரெஜிஸ்டர் காலில் வந்தோம், சிஎம் காலில் வந்தோம் சார், நான் மெடிக்கலில் வந்து அழுதோம் சார். எங்களுக்கு வேறு வழியே தெரியல சார். நாங்கள் இப்போ வந்ததே எங்களுக்கு
எங்களை மாதிரியே வந்து தொகுப்பு பேராசிரியராக இன்னும் வந்து ஒரு ஒரு உறுப்பு க கல்லூரியிலையும் நாலு பேர் அஞ்சு பேர் வேலை பார்த்துட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் வந்து எங்களை மட்டும் இந்த மொதல் நாற்பத்தி நாலு பேரை மட்டும் நாற்பத்தி ரெண்டு பேரை மட்டும் எந்த காரணமுமே சொல்லாமல், அதாவது எந்த ரீசனுமே இல்லாமல் எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டுட்டாங்க. ஏன்னா வந்து இன்டர்வியூ, ரிட்டன் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே பண்ணி ப்ராப்பர் நார்ம்ஸில் தான் எனக்கு வந்து ஆர்டரே கொடுத்தாங்க. இந்த நாலு வருஷமாக இல்லாமல் இப்போ திடீர்னு இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து என்னை வந்து திடீர்னு வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க. எங்களுக்கெல்லாம் இப்போ தான் வந்து கல்யாணம் ஆகி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எங்களோட வாழ்வாதாரம் இதை நம்பி தான் இருக்குது.
முதல்வர் பார்த்தோம்,
இந்த மாதிரி பண்ணும்போது நாங்கள் வந்து எங்கே போகிறது?
முதல்வர் பார்த்தோம். அண்ணா பல்கலைக்கழகத்துலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு கட்டமாக முதல் கட்டமாக ஒரு நாற்பத்தஞ்சு நபரை தற்காலிக பேராசிரியரை வெளியெடுக்கணும்னு முடிவு பண்ணி, காரணம் இல்லாமல் முடிவு பண்ணி வாய்மொழி உத்தரவாக எங்களுக்கு பணி இல்லைன்னு கடந்த ஒன்றாம் தேதி சொல்லியிருக்காங்க. நாங்கள் எல்லாமே எட்டு வருஷமாக ஒர்க் பண்ணுறோம் சார். அந்த வாய்மொழி என்ன உத்தரவு கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் ஒர்க் பண்ணால் நீங்கள் படித்த பட்டம் தகுதி இல்லைன்னு ஒரு வார்த்தை வாய்மொழி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் எல்லாம் படித்ததுக்கு தகுந்த எல்லா சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்கோம், தகுதியானவர்கள். எங்களை இந்த அண்ணா பல்கலைக்கழகம் தான் தேர்வு நடத்தி எழுத்து தேர்வும் நேர்முக தேர்வும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி எங்களை வந்து இந்த பணியில் அமர்த்தினாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் ஒதுக்கணும் தான். எங்கள் கிட்ட தான் பசங்க படித்தாங்க. எட்டு வருஷமாக நாங்கள் தான் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் மாணவர்கள் வெளியேற்றிருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்த டைமில் எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை எங்களுடைய அண்ணா யூனிவர்சிட்டி பதிவாளர்கிட்டையும் துறை எங்களுடைய செக்ரட்டரிக்கிட்டையும் எங்களுடைய க உயர்கல்வித்துறை அமைச்சர்கிட்டையும் முதல்வர்கிட்டையும் கொடுத்தோம். தமிழக மாண்பு முதல்வர்கிட்டையும் கொடுத்தோம். நேரடியாக போனோம், தகவல் தபால் மூலம் சொல்லி பார்த்தோம். தமிழக முதல்வர் எங்களோட பதில் சொன்ன, நீங்கள் காலேஜுக்கு போங்க, வேலை செய்யுங்க, நான் பார்த்துன்னு சொன்னார். நாங்கள் இதை மீறி காலேஜ் போகும்போது எங்களுடைய கல்லூரி முதல்வர் பிரின்சிபல் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வராதீங்க காலேஜுக்கு, முதல்வர் சொன்னால் என்ன, நான் என்ன பண்ண முடியும், அவர் ரிட்டனாக கொடுக்கட்டும், தமிழக முதல்வர் ரிட்டனாக கொடுத்து வாங்கிட்டு வாங்க. எங்கள் கடந்த திங்கட்கிழமை தமிழக முதல்வர் பார்த்தோம், நீங்கள் பணிக்கு போங்க, நான் பார்த்துன்னு சொன்னார். எங்களை முதல்வர் உதவி பண்ண நினைக்கிறாரு. ஆனால் எங்கள் கல்லூரியில் இருக்கிறவங்க சில பேர் எங்களுக்கு வந்து விட விட நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியல. நாங்கள் படித்த பட்டம் வாய்மொழி சொல்கிறாங்க தகுதி இல்லைன்னு. நாங்கள் எல்லா தகுதியும் வச்சுருக்கோம் சார். அவங்க தான் இன்டர்வியூ எங்களை எடுத்தாங்க, எல்லா விதமும் பண்ணாங்க. இது வந்து ஒரு திட்டமிட்ட சதியாக இருக்குது. எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை எங்களுக்கு என்னென்னா, இத்தனை ஆண்டுகளாக பணியில் இருக்கும், எங்களுக்கு பணி பாதுகாப்பு. நாங்கள் ஒன்றும் பர்மனெண்ட்டாக இப்போ ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து இருக்கிற பணியை கொடுங்க. இன்றைக்கி எங்கள் நிலைமை என்னென்னா, எல்லாருமே இப்போ கல்யாணம் பண்ணி என் மனைவி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பத்து மா அடுத்த மாதம் குழந்தை பிறக்க போகிறாங்க, காசு இல்லை ஹாஸ்பிட்டல் போகிறது. அவங்க மனைவி பார்த்தீங்கன்னா, அவர் மனைவி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சுகர் பேஷண்ட் எல்லாத்துலேயும் ஆப்ரேஷனில் இருக்காங்க, சிறுநீரக பாதிப்பு இருக்காங்க.
சிறுநீரக பாதிப்பு இருக்கு, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
எங்களுக்கு வருமானம் இந்த நம்பியில். எங்களுக்கு தெரிஞ்ச தொழில் வாசி ஆசிரியர் தொழில் தான். இந்த தொழிலில் வந்து இத்தனை வருஷம் எங்கிட்ட பணி ஆணையை வாங்கிட்டு இப்போ தகுதி இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க சார். நாங்கள் எங்கே போகிறது? எங்கள் நாங்கள் எளியவர்கள். நாங்கள் எங்களுடைய போராட்டம் எங்கள் மக்களுக்கு ஆண்மைக்கு முதல்ல தெரியுமா தெரியல. கடைசி ஆயுதமாக நாங்கள் வந்து உங்களை தான் கடவுளாக நம்புகிறோம்.
எங்களை மாதிரி எங்களை மாதிரி இதே கோரிக்கை.
இந்த கோரிக்கையை வந்து
மொத்தம் வந்து
ஐநூற்றி முப்பத்தெட்டு ஆசிரியர்கள், அதுல நாற்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் சொல்லுங்க.
ஆமாம் சார், இந்த கல்லூரி தமிழ்நாட்டில் இருக்கிற கான்ஸ்டியூட் காலேஜ் உறுப்பு கல்லூரியில் ஒர்க் பண்ணுறவங்க ஐநூற்றி ஐநூற்றி முப்பத்தெட்டு பே தொகுப்பூதிய பேராசிரியர் ஒர்க் பண்ணுறோம். அதில் வந்து பர்டிகுலர் நாற்பத்தி ரெண்டு பேரை தகுதியில்னு எடுக்கிறாங்க. ஆனால் அந்த தகுதியில்னு எங்களை சொல்கிற கோலிஷன் உள்ள பர்சனையே உள்ளே வச்சுருக்காங்க. அதோடைய எங்கள்கிட்ட லிஸ்ட்டு, அதோட ஆதாரம் எல்லாமே இருக்குது, நீங்கள் கேட்டீங்கன்னா தருவோம். அந்த எங்ககிட்ட அது இப்போ பார்க்கும்போது ஏதோ உள்நோக்கம் இருக்குதுன்னு தெரியுது. ஒவ்வொரு காலேஜுக்கும் இது எங்களாட்டுமே சொல்கிறேன், எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தகுதியே இல்லாதவங்களை இன்னும் பணியில் வச்சுருக்காங்க. ஆனால் எங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவங்கள வந்து ரைட்ஸ் இல்லை. ஏன்னா நாங்கள் எங்களை வந்து இன்டர்வியூ வச்சு எடுத்து எங்களுக்கு பணி நியமனம் கொடுத்தது அவங்க தான். எட்டு வருஷமாக ஒர்க் பண்ணுறோம். எங்களுக்கு தனி இப்போ எங்களுக்கு வந்து ப எங்களுக்கு தகுதி இல்லைன்னா எங்ககிட்ட படித்த மாணவர்களை பட்டத்தை திரும்பி பெறுவாங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, அண்ணா பல்கலைக்கழகம் சொல்கிறது ஏஐசி நாம்ஸ் சொல்கிறாங்க. அண்ணா பல்கலைக்கழகம் வந்து தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகம், தமிழ்நாடு பல்கலைக்கழக மானிய குழு கீழே வராது. ஆனால் ஏஐசி நாம்ஸில் வரவே வராது. ஒரு பொய்யான தகவல் சொல்கிறாங்க. எங்களுக்கு ஆர்டிஐயில் கேட்டிருக்கோம், என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம் எல்லாமே ஏஐசி நாம்ஸ் கீழே வராது பொதுவாக, அதெல்லாம் ஏஐசி நாம்ஸே தேவையில்லை. ஆனால் எல் இங்கே பாருங்கள் சார், எங்களை போல இருக்கிற இத்தனை நிறைய ஒரு பாரு உதாரணம் இந்த காலேஜெல்லாம் அலோவ் பண்ணியிருக்காங்க. அப்போ இது பார்க்கும்போது ஏதோ உள்நோக்கம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு தமிழக முதல்வர் மேலே எந்த வருத்தமும் இல்லை, எங்கள் கல்லூரி மேலேயும் வருத்தம் இல்லை, பல்கலைக்கழகம் வருத்தம் இல்லை. எங்கள் கோரிக்கையை சொல்லும் போது காது கொடுத்த நேரம் இல்லை. எங்கள் தயவு செய்து உங்கள் மூலிமா மீடியா மூலிமா ஒரு சொல்யூஷன், நிறைய பிரச்சனை உங்கள் மூலியம் சொல்யூஷன் கிடச்சிருக்கு. உங்கள் காலில் விழுந்து எங்களுக்கு வேறு வழி இல்லை சார். நாங்கள்லாம் வந்து எப்படி சொல்கிறது, நாங்கள்லாம் விழுப்புரம் ஒவ்வொரு ஊர்லேருந்து வரும்போது எங்களுக்கு
Sir okay sir, Tamil Nadu
இல்லை சார், நாங்கள் ரொம்ப கடந்த மூணு மாதமாகவே ஏறாத ஏறாத காலேஜ் இல்லை. அவங்க எல்லாம் காலை வந்து சார், நாங்கள் ரெஜிஸ்டர் காலில் வந்தோம், சிஎம் காலில் வந்தோம் சார், நாங்கள் மெடிக்கலில் வந்து சார். எங்களுக்கு வேறு வழியே தெரியல சார். நாங்கள் இப்போ வந்ததே எங்களுக்கு
சார். என் மனைவிக்கு இப்போ பணி இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க சார். இதை நம்பி தான் வந்து என் குடும்பமும் இருக்குது. அவங்க ம அவங்க அவங்களோட மருத்துவ செலவுகள் அதில் தான் சார் அடங்கி இருக்கு. அந்த மருத்துவ செலவுக்கு நான் இதை நம்பி தான் சார் நான் இருக்கேன். என் குடும்பமும் அதே மாதிரி தான் சார் இருக்கு.
இல்லை சார். நாங்கள் எல்லாரும் காலில் வந்தோம் சார், எங்களுக்கு நியாயமான கோரிக்கை சார்.
இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க நிறைய பகு நிறைய ஆட்கள் வந்து இந்த மாதிரி வெளியில் அனுப்பி அவங்கள கஷ்ட படுத்துறாங்க சார்.
இங்கே பாருங்க சார், நாங்கள் படித்த பட்டம், நாங்கள் படித்த டிகிரி, எங்களுக்கு கொடுத்த ஆவணம்.
sir okay sir, sir சரிங்களா?
இங்கே பாருங்க சார், எங்களுக்கு கொடுத்த நியமன ஆணை.
பெர்மனெண்ட்டாக நிறையா இருக்காங்க
இங்கே பாருங்க சார், எங்களுக்கு
பதினாறு கல்லூரிகள்
சார்.
இங்கே பா
பெர்மனெண்ட்டாக நிறைய ஸ்டாஃப்
அண்ணா
இங்கே பாருங்க சார்,
இருக்காங்க.
யூனிவர்சிட்டியோட உறுப்பு கல்லூரிகள் பதினாறு சார்.
எங்களுக்கு கொடுத்த நியமன ஆணை அவங்க கொடுத்த நாலு வருஷமாக ஒர்க் பண்ணேன் சார்.
பதினாறு
பதினாலா?
எல்லா நியம நியமன ஆணை எல்லா கா
இது பதினாலும் சென்னையா?
எல்லா ஊர்லேயும் டிஸ்ட்ரிக்ட் ஒன்று இருக்குது சார்.
அந்த பின்னாடி இல்லை, பின்னாடி இல்லை.
இதுல இதுலலாம் வந்து ஐநூத்தி முப்பத்தெட்டு ஒர்க் பண்றீங்க.
ஆமாம்.
சார், தமிழ்நாடு முழுவதும் வந்து பதினா பதினாலு உறுப்பு கல்லூரி இருக்கு.
ம் ம்
ஐநூத்தி முப்பத்தெட்டு ஒர்க் பண்றோம். இப்போ முதல் கட்டமா நாற்பது பேர் எடுக்கிறாங்க. அடுத்த கட்டமா அனைவரும் எடுக்க முயற்சி பண்றாங்க. அது அந்த சூழல்
அனைவரும் எடுக்க முயற்சி பண்ணாங்க சார்.
இதில்
ரெண்டாவது எங்களை மாதிரி இன்னமும் பெர்மனன்ட் ஸ்டாஃபே இருக்காங்க.
அதான் அதான் ஒரு
பெர்மனன்ட் ஸ்டாஃபே இருக்காங்க எங்களை மாதிரி.
இன்னும் பெர்மனன்ட் ஸ்டாஃப் இருக்காங்க. எங்களை மாதிரியே வந்து தொகுப்பு பேராசிரியராக இன்னும் வந்து ஒரு ஒரு உறுப்பு க கல்லூரியிலையும் நாலு பேர் அஞ்சு பேர் வேலை பார்த்துட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் வந்து எங்களை மட்டும் இந்த மொதல் நாற்பத்தி நாலு பேரை மட்டும் நாற்பத்தி ரெண்டு பேரை மட்டும் எந்த காரணமுமே சொல்லாமல், அதாவது எந்த ரீசனுமே இல்லாமல் எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டுட்டாங்க.
வாய்மொழி வாய்மொழியா
வாய்மொழியாக வந்து எங்களை வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க. நாங்கள் வந்து என் என்ன காரணம்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து படித்த யூஜியும் பிஜியும் வந்து ரிலேட் ஆகலை, இது வந்து கிராஸ் மேஜர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நம்ம யூனிவர்சிட்டி தான் படித்தோம்.
நான் ப நான் படித்தது வந்து இதே அண்ணா யூனிவர்சிட்டி எம்ஐடி கேம்பஸில் தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் வந்து எம்டெக் ரப்பர் டெக்னாலஜி முடித்தேன். என்னோட பிஇ குவாலிஃபிகேஷன் வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இப்போ நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் தொகுப்பு பேராசிரியராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துலேருந்து வேலை பார்க்குறேன். ஏன்னா வந்து இன்டர்வியூ, ரிட்டன் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே பண்ணி ப்ராப்பர் நாம்ஸில் தான் எனக்கு வந்து ஆர்டரே கொடுத்தாங்க. இந்த நாலு வருஷமாக இல்லாமல் இப்போ திடீர்னு இந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து என்னை வந்து திடீர்னு வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க. எங்களுக்கெல்லாம் இப்போ தான் வந்து கல்யாணம் ஆகி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எங்களோட வாழ்வாதாரம் இதை நம்பி தான் இருக்குது.
முதல்வர் பொறுத்தோம்
இந்த மாதிரி பண்ணும்போது நாங்கள் வந்து எங்கே போகிறது?
முதல்வர் பொறுத்தோம்.
போன திங்கட்கிழமை வந்து தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவர்களை பார்த்து எங்களோட கோரிக்கை எல்லாத்தையுமே நாங்கள் சொன்னோம். இப்போ என்னன்னா, அவங்க சொன்ன அந்த வந்து நீங்கள் யூஜி பிஜி வந்து கிராஸ் மேஜர்னு சொன்ன வந்து எந்த இதுவுமே ப்ரூஃபுமே கிடையாது. அதுக்கான எல்லா தகுதியுமே நாங்கள் வச்சுருக்கோம்.